அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. நடைமுறை சன்மார்க்கத்தின் அங்கத்தினர்களாகிய புருஷோத்தமனாகிய நான் இந்த பெருவெளியை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தை எப்படி ஏற்பட்டதுனாக்கா, வள்ளலார் தன்னுடைய அருட்பாவில் இந்த பெருவெளியை பற்றி மிகவும் விளக்கமாக சொல்லியிருக்கார். பல பாடல்களை சொல்லியிருக்கிறார். அதை வச்சு தான் நாங்கள் இந்த பெருவெளியை சிறுவெளியை ஆக்க வேண்டாம்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் தமிழக அரசு வந்து வள்ளலாருக்காக பல 200வது விழா கொண்டாடுறது, மற்ற பிரகாரம் அவருக்காக பல பணத்தை ஒதுக்கி அவர் சர்வதேச மையம் ஒதுக்குறதுன்றதுல எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. இந்த பெருவெளியை வந்து சிறுவெளியை ஆக்க வேண்டாம்னு சொல்லி தான் நாங்கள் வந்து மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனால் இதை வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணி இந்த பெருவெளியை சிறுவெளியை ஆக்காமல் செய்தீங்களா இந்த உண்மையான சன்மார்க்க சங்கத்தை உண்மையான சன்மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த அரசுக்கும் நாங்கள் வந்து உறுதுணையாக நிற்போம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.